ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் முத்து கிச்சன்லேருந்து உங்கள் முத்து பேசுகிறேன். அப்புறம் ரிப்பன் பக்கோடா பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து பாருங்கள், இது ஃபுல்லாக ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு அரை கப்பு நான் மாவுன்னா முறுக்கு மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து முக்கால் கப்புக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச கடலை மாவு அது வந்து பாருங்கள், ஒரு முக்கால் கப்புக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து சீரகம் நுணுக்கிக்கிற போகிறோம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன், முக்கால் டீஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து பொடி பண்ணிட்டேன். நம்ம அப்படியே கையில் நசுக்கியும் போடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 25 கிராம் பட்டர். நம்ம வந்து இப்போ வந்து பட்டர் ரிப்பன் பக்கோடா தான் பண்ண போகிறோம். பாருங்க, நான் வந்து 50 கிராம் போட்டிருக்கேன். 25 கிராம் போடலாம். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், பட்டர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக உருக்குன உடனே அதை வந்து அப்படியே நம்ம மாவில் ஊற்றிக்கிடுவோம். மாவில் ஊற்றிட்டு அதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சூடாக ஊற்றணும் இல்லையா, அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நான் வந்து வெறும் பச்சரிசி மாவு போடலை, முறுக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன்ல அதுதான் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் வந்து பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்து எல்லாம் நம்ம போட்டிருக்கறனால பட்டர் ரிப்பன் பக்கோடாவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம இது எல்லாமே கடலை மாவு எல்லாமே வீட்டில் அரைச்சது. நம்ம அதை டப்பாவில் பண்ணி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். டப்பாவில் வச்சோம்னா இடம் பத்தாது. நான் அதனால் என்ன பண்ணுவேன், கவரில் வச்சு காற்று போகாமல் நல்லா கவரில் கொஞ்சம் கனமான கவர் பண்ணி அப்படியே நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு கூட கொஞ்சம் இடம் கிடைக்கும் ஃப்ரிட்ஜில். நம்ம ஒரு வருஷத்துக்கு கூட அந்த மாவை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்களா. இப்போ நம்ம அதுக்கு வேண்டிய தண்ணியை ஊற்றி நம்ம பிசைஞ்சிருவோம். ஏன்னா அதுலேயே நம்ம வந்து உப்பு எல்லாமே போட்டோம். பாருங்க, இப்போ நல்லா சூப்பராக பண்ணியாச்சு. இந்த சட்டிலெல்லாம் நல்லா ஒட்டாமல் பாருங்க, இந்த மாதிரி பண்ணியாச்சு. நம்ம எடுக்க எடுக்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம முறுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றி ஊற்றி கூட தெளித்து தெளித்து கூட நம்ம வந்து மோர் குரலை வச்சுக்கலாம். மாவு பாருங்க, 15 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா அழுத்தி தண்ணி சேர்த்துட்டு கூட நம்ம தேவைப்படுற அளவுக்கு தண்ணி கூட விட்டு கூட நம்ம நான் வந்து இந்த அச்சு எடுத்திருக்கேன். நல்லா அப்படி உருட்டி அப்படி போட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக செஞ்சு நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு.
நான் வந்து எல்லாத்தையும் போட்டேன். இப்போ நம்ம அதை எடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் காரம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக போட்டுக்கனால சின்ன கடாயில் போட்டு இப்போ நான் வந்து பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சின்ன கறிக்கு வச்சு கூட திருப்பி கூட விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நம்ம உடைக்க வேண்டிய தேவையே இல்லை போல், அதான் அப்படியே பொறு பொறுன்னு நல்லா உடையுது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்துருவோம். நான் வந்து அடியில் பேப்பர் எதுவுமே போடலை. நம்ம வீட்டு கடலை மாவு இல்லையா, அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. நம்ம எல்லா மாவுமே நம்ம வீட்டில் அரைச்சது தான். ஆனால் அந்த கடலை மாவு போட்டிருக்க அந்த ஸ்மெல்லுக்கு அதுக்கும் பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூடாக இருக்குங்க பார்த்தீங்களா, பொறு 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 போட்டு பொரியுது பார்த்தீங்களா, அப்படியே நொறுங்குது. இது எல்லாத்தையும் நம்ம எல்லா மாவையும் போட்டு எடுத்துருவோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பாருங்க மக்களே, எனக்கு வந்து ஒரு டப்பாவில் இது கிடச்சிருக்கு, இது கொஞ்சம் கிடச்சிருக்கு. நீங்களாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக அப்படியே பொறு பொறுன்னு இருக்கும் சரிங்களா? அப்படியே வாயில் வச்சு செம்மையாக இருக்கும். எங்கள் மதுரையில் மழை பயங்கரமாக பெய்யுது. என்ன ஸ்நாக்ஸு செய்யணும்னு தெரியல. அதனால் நான் வந்து பட்டன் ரிப்பன் பக்கம் போட்டேன். என்னால் பேச முடியல, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், வாயில் வச்சோடனே கரைஞ்சிருச்சு. சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.